ம் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஒரு கிராமங்க. அந்த கிராமத்தில் பாலு பாலுன்னு ஒருத்தர் இருந்தாங்க. அவனுக்கு வந்து மூக்கு வந்து ரொம்ப சப்பைங்க. அதனால அவனை அந்த கிராமத்தில் எல்லாரும் சப்ப மூக்குன்னு தான் கூப்பிடுவாங்க. யாரு பாலுண்டா சப்ப பாலுண்டா தான் தெரியும். அந்த அளவுக்கு அவனை வந்து எல்லாரும் சப்ப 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 மூக்கு சப்ப மூக்குன்னு தான் கூப்பிடுவாங்க. ஆனா அவனுக்கு வந்து ரொம்ப வருத்தங்க. அவன் பேரு நல்ல பேரு, அருமையான பேரு பாலுண்டு. யாருமே பாலுண்டே கூப்பிட மாட்டாங்க, சப்ப மூக்குன்னு தான் கூப்பிடுவாங்க. அவனும் யார் யார்ட்டும் சொல்லி பார்த்தான், அது வந்து சரியா வரல. சப்ப மூக்கு தான் அவன் பேரு, சரியான கஞ்ச வேற. சரிங்க. பக்கத்து வீட்டுல ஒருத்தர் இருந்தாருங்க, பசுபதினு. ரொம்ப நல்ல மனுஷங்க, நல்ல வசதியானவர், பயங்கரமா செல்வம், தோட்டம், துறவு எல்லாம் இருந்துச்சு. அவர் வந்து ரொம்ப வசதியானவர், ரொம்ப நல்லவரும் கூட. அந்த பசுபதி வந்து அதே மாதிரி ரொம்ப நல்ல மனுஷங்க. யார் வந்து என்ன கேட்டாலும் இல்லைன்னே சொல்ல மாட்டார். கேட்கறவங்களுக்கெல்லாம் தாராளமா கொடுப்பாருங்க. ரொம்ப நல்லவர். இவன் பக்கத்து வீட்டுக்காரன் பாலு இருக்கான சப்ப மூக்கு, அவன் சரியான கஞ்சன். அவனுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. என்னடா இப்படி எல்லாம் வாரி வாரி எல்லாத்தையும் கொடுக்குறான் தனக்குன்னு வச்சுக்காம அப்படின்னு சொல்லி இவன் வந்து இவன் மனசுக்குள்ள இவனா நினைச்சுக்கிட்டே இருப்பான். பாரு அவன் எல்லாத்துக்கும் இப்படி வாரி வாரி கொடுக்குறானே பாருன்னு நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது கொடுத்து கொடுத்து என்ன ஆச்சுன்னாங்க, அவருக்கு வந்து கொஞ்சம் வசதி கம்மியாயிடுச்சு. ஒரு நேரத்துல இருக்கிற செல்வம் பூரா எல்லாம் போய் ரொம்ப கஷ்டத்துக்கு வந்துட்டாருங்க. சரி, ஒரு நாள் வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாம போச்சு அவருக்கு. அந்த பசுபதிக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை. சரி வந்துட்டா ப பக்கத்து வீட்டுல சப்ப மூக்கு இருக்கான்ல, அவன்கிட்ட தான் வசதி இருக்குல்ல, போய் ஒரு நூறுரூவா கேட்கலாம் சாப்பாட்டுக்கு. ஏன்னா கொஞ்சாதிக்கு வேற உடம்பு சரியில்லைங்க. இந்த பசுபதியோட கொஞ்சாதிக்கு வேற உடம்பு சரியில்லாம போச்சு. ஒரு நூறுரூவா கேட்கலான்னு போய் அந்த ஒரு சப்ப மூக்கு வீட்டுக்கு போய், இந்த மாதிரி வந்துங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு, காசு இல்லை, கொஞ்சாதிக்கு வேற உடம்பு சரியில்லை, ஒரு நூறுரூவா இருந்தா கொடுங்க, நான் வந்து கொடுத்துட்றேன் உங்களுக்கு அப்படிங்கும். இவன் தான் ஏற்கனவே கஞ்சனாச்ச, யாருக்கும் ஈய மாட்டான். இவன் நீ வந்து இப்போ நூறுரூவா நான் கொடுத்துடுவேன், கொடுத்துட்டு நீ எப்படி திருப்பி கொடுக்க போற? உனக்கு வந்து ஒன்று உன்கிட்ட காசும் இல்லை, ஒன்று வேலையும் இல்லை, சும்மா இருக்க, எப்படி நூறுரூவாய் திருப்பி கொடுப்ப? ஒன்று வேண்டாச்சி, நீ வந்து பக்கத்து வீட்டுக்காரே வந்து நீ வந்து என்கிட்ட வந்து கேட்ட, வந்து என் தோட்டத்தில் வந்து வேலை செய்ய, வேலை செஞ்சா உனக்கு கூலியா வந்து நூறுரூவா தர்றேன், நீ டெய்லி வேலை செஞ்சாலும் சரி தினமும் நூறு நூறுரூவா வாங்கிக்க வா அப்படிங்கும்போது இவன் வேற ஒன்றும் வழியில் என்ன செய்யறது, பாவம் அவனோட தோட்டத்துக்கு வந்து வேலைக்கு போறாங்க. வேணும்னே இந்த சப்ப முக்க அவர் வந்து அந்த பசுபதி வந்து ரொம்ப வேலை வாங்குறாங்க. அந்த வேலைக்கு இந்த வேலைக்கு அதை இதுன்னு படாத பாடுபடுத்துறான். ஆனா பாவம் அந்த பசுபதிக்கு வந்து வேற ஒன்றும் வழியே இல்லாம எல்லா வேலையும் சொல்ற வேலை பூரா செஞ்சுட்டு ராத்திரிக்கு வந்து நூறு ரூபாய் வாங்கி போய் பொஞ்சாதிட்டு கொடுத்து சமைச்சு சாப்பிட்றதுங்க. இந்த மாதிரியே இருந்தாப்புல. இந்த மாதிரி வந்து அன்னைக்கு அப்பதான் வர்றாப்புல. வந்து பொஞ்சாதிட்டு வந்து எல்லாம் சாமான் வாங்கி கொடுத்து சமையல் செய்யுமா அப்படிங்கும். அது பாவம் உடம்பு சரியில்லை, கஷ்டப்பட்டு வேற என்ன செய்யுது, புருஷனுக்கும் செஞ்சு கொடுக்கணும், தானும் சாப்பிடணும். அதனால வந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சமையல்லாம் செய்யுதுங்க. சமையல் செஞ்சுட்டு எல்லாம் சாப்பிட்றதுக்காக எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வைக்கும்போது யாரோ வந்து கதவை வந்து தட்டுற மாதிரி சவுண்டு கேட்குது. போய் இவர் பசுபதி போய் கதவை திறக்கிறாரு. யாரோ வந்து அறிமுகமே இல்லாதவர் வெளியூர்காரரு வந்து நிற்கிறாரு. என்னங்கன்னா, இந்த மாதிரி ரொம்ப பசியோடு இருக்குங்க, இந்த வழியா நான் போக வேண்டியதா இருக்கு, போய்கிட்டு இருக்கேன், ரொம்ப பசி, அதோட ராத்திரிக்கு வந்து தங்கி வந்து போகணுங்க, ஒன்று எனக்கு ஒன்றும் இடம் தெரியல, ஏதாவது நீங்கள் ஏதாவது கொஞ்சம் உதவி பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப இதை கேட்குறாருங்க. இவர் பாவி, இவர் தான் இலக்கண மனசு, காசு இருக்கு இல்லை அது அப்புறம் ரொம்ப வந்து இலக்கம் கொண்டு உள்ளவர்ல, சரி வாங்க உள்ள வாங்க அப்படின்னு கூப்பிட்டு வந்து கை மூஞ்சில கழுவிட்டு வாங்க சாப்பிட்லாம், நம்ம வீட்டில் ஒன்றும் சாப்பாடு அதிகமாகலாம் இல்லைங்க, எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் சமைச்சிருக்கேன், அதை வந்து நம்ம உட்காந்து மூணு பேருமா சாப்பிட்டுக்குவோம், பகிர்ந்து இருக்கிற சாப்பாட்டை மூணு பேரும் பகிர்ந்து சாப்பிட்டுக்குவோம், இங்கே ஒரு இடத்துல படுத்திருந்து காலையில் நீங்கள் எழுந்திரிச்சு போங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப தன்மையாக சொல்லுவோம். அவரும் சரிங்க ரொம்ப சந்தோஷங்கன்னு வந்து எல்லாம் மூணு பேரும் உட்காந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சது ஒரு இடத்துல மூலையில் வந்து அவர் படுத்துடுறாரு. படுத்துட்டு காலையில் எந்திரிக்கிறார். எந்திரிச்சு சரிங்க நான் போயிட்டு வர்றேங்க, நீங்கள் உதவுனதுக்கு வந்து எனக்கு ரொம்ப நன்றி, நீங்கள் இந்த அளவுக்கு எனக்கு வந்து உதவுனீங்களே தெரியாத இடத்துல, அதனால வந்து எனக்கு வந்து ரொம்ப நன்றிங்க. அவர் விருந்தாளிங்க போகும்போது இவருக்கு வந்து ஒன்று சொல்லிட்டு போறாரு, எனக்கு வந்து நீங்கள் ரொம்ப தூரம் உதவி பண்ணீங்க, ரொம்ப நல்ல விதமாக கவனிச்சிட்டீங்க, ரொம்ப சந்தோஷங்க, அதுக்காக உங்களுக்கு வந்து நான் ஒரு கைமாறு செய்கிறேங்க, என்கிட்ட வேற ஒன்றும் இல்லை, என்கிட்ட வந்து ஒரு அதிசயமான கண்ணாடி இருக்குங்க, முகம் பார்க்குற கண்ணாடியிலேயே அது வந்து அதிசயமான கண்ணாடி. அந்த கண்ணாடியை நீங்கள் வச்சு அந்த கண்ணாடியை பார்த்துக்கிட்டு மூணு முறை உங்கள் விருப்பத்தை சொல்லலாம். சொன்னால் உங்கள் நிறைவேற்று உங்கள் விருப்பத்தை வந்து அது நிறைவேற்றி வைக்கும். அந்த கண்ணாடியை பார்த்து மூணு முறை உங்களுக்கு தேவையான விருப்பங்களை வந்து சொன்னீங்கன்னா மூணையும் நிறைவேற்றி வைக்கும். நாலாவதை வந்து வேலை செய்யாது.
அது யார் கையில் கொடுத்தாலும் அப்படித்தாங்க. அதனால நீங்க அந்த கண்ணாடியை வச்சு நீங்க வந்து என்ன வேணுமோ கேட்டுக்கோங்க, உங்க விருப்பத்தை அந்த கண்ணாடியை வந்து நிறைவேற்றி வைக்கும் அப்படின்னு சொல்லி கையில கொடுத்து போட்டு போறாருங்க. சரிங்க, ரொம்ப ச- சந்தோஷங்க, நான் வந்து அதை வந்து அந்த கண்ணாடி வந்து செக் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு வச்சிடுறாருங்க. போன பின்னாடி இவர் வந்து அந்த கண்ணாடியை வந்து அந்த கண்ணாடியை பார்த்து, அந்த முகம் பார்க்குற கண்ணாடி அதிசயமான கண்ணாடி இருக்கே, அந்த கண்ணாடியை பார்த்து சொல்றாருங்க, கண்ணாடி என்னுடைய மனைவி வந்து பழையபடி உடம்பு வந்து நல்ல தெம்பாவும் நல்லாவும் வரணும், அவ வந்து உடம்பு சரியில்லாம இருக்கா, அதெல்லாம் சரியாகி பழைய நிலைக்கு வரணுங்கிறாப்புல சொல்லி போட்டு கண்ணை மூடி சொல்லி போட்டு திறந்து பார்த்தா பொஞ்சாதி வந்து பழைய மாதிரியே இருக்காப்லிங்க. இவருக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. இன்னும் வந்து எப்படி இருந்தாங்க, நல்லா ஆரோக்கியமா இருந்தாங்க, அந்த மாதிரியே வந்து ஆயிட்டாப்லிங்க. சரி, ஒன்று நிறைவேறிச்சு, இவருக்கு நம்பிக்கை வந்துச்சு. மறுபடியும் அந்த கண்ணாடி பார்த்து எனக்கு வந்து ஒரு பெரிய மாளிகை வீடு வேணும், நான் முன்ன வச்சிருந்தேனே அந்த மாதிரி ஒரு நல்ல மாளிகை வீடு வேணும்னு சொல்லி கண்ணை மூடி சொல்லிட்டு திறந்து பார்த்தா வீடு வந்து மாளிகை வீடு ஆயிடுச்சு. அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா போச்சுங்க. அப்புறம் இன்னும் ஒரு கேள்வி வந்து இன்னும் ஒரு விருப்பத்தை வந்து எதிர்பார்த்து ரெண்டு தானே நிறைவேற்றிருக்காரு. மூணாவது வந்து என்ன பண்றாரு, என்னுடைய இழந்த செல்வங்கள் எல்லாம் என்னுடைய இழந்த செல்வங்கள் எல்லாம் எனக்கு வரணும் அப்படின்னு கண்ணை மூடி சொல்லி கூட திறந்து பார்க்கிறாரு. அவருடைய செல்வங்கள் எல்லா செல்வங்களும் வந்துருச்சுங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சரி, இப்ப இதெல்லாம் இவர் வந்து திடீர்னு வந்து பணக்காரனானது, இவருடைய கஷ்டம்லாம் தீர்ந்தது, இவருடைய பொஞ்சாதி வந்து உடம்பு வந்து சரியானது எல்லாமே இந்த பக்கத்து வீட்டு சப்பா மூக்கே இருக்கான்ல அவனுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. அவனுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா நம்மள்ட்ட வந்து டெய்லி நம்ம தோ தோட்டத்துல இருந்து வேலை செஞ்சுட்டு இருந்தோமே, வேலை செஞ்சு நூறுரூவா வாங்கிட்டு போய் சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லி வேலை கேட்டான், வேலை கொடுத்தோம், சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவனுக்கு திடீர்னு ஒரு நைட்ல எப்படி இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரே மண்டையால குடைச்சது, இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப தூரம் யோசனை விட்டு வந்து போட்டு என்ன சாயந்தரம் வந்து நேரா வீட்டுக்கு பசுபதி வீட்டுக்கே வந்துடுறாங்க. சப்ப மூக்கே வந்து சும்மா பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கான். என்னங்க நல்லா இருக்கீங்களா, என்ன இன்னைக்கு வேலைக்கு வரல அப்படின்னு சொல்லி சாதாரணமா பேசுற மாதிரி பேசிட்டு, அம்மா எப்படி உங்களுக்கு திடீர்னு இந்த செல்வம்லாம் வந்துச்சு, இந்த வசதியெல்லாம் வந்துச்சு, கொஞ்சாதி வந்து உடம்பு நல்லா இருக்காப்புல, ஆரோக்கியமா இருக்காப்புல, என்ன ஏது என்ன அதிசயம் நடந்துச்சு அப்படிங்கும்போது இவன் வந்து ரொம்ப எகலாஸ்துங்க. இந்த பசுபதி வந்து ரொம்ப எகலாஸ்து, உள்ளது பூரா சொல்லிடுறான். ராத்திரி வந்து ஒரு விருந்தாளி வந்தாரு, தங்கனாரு, அவர் வந்து ஒரு அதிசயமான கண்ணாடி ஒண்ணு கொடுத்தாரு, அந்த கண்ணாடி வச்சு தான் இதெல்லாம் வந்து எனக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லவும் அவனுக்கு சப்ப முக்கனுக்கு ஒரு மாதிரியா ஆயிடுச்சு. அப்புறம் நைஸா வந்து பேசி கேட்குறான், அந்த கண்ணாடி வந்து எனக்கு ஒரே ஒரு நாளைக்கு கொடு, எனக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு விருப்பங்கள் வந்து நிறைவேறாமையே இருக்கு ரொம்ப நாளா, அதனால அதை நிறைவேறுதான்னு சொல்லி நான் பார்க்குறேன், ஒரே ஒரு நாளைக்கு என்கிட்ட கொடு அப்படிங்கிற. சரி தரேன்னு சொல்லி போட்டு கண்ணாடி எடுத்து கொடுத்துட்றாப்பிள்ளைங்க. அந்த கண்ணாடி எடுத்து அந்த சப்ப மூக்கன்ட்ட கொடுத்துட்றாப்புல. ஏ வந்து கொண்டு போய் வீட்டுக்குள்ள வச்சு முன்ன வீட்டை தாப் போட்டுக்கிற, யாருக்கு தெரியக்கூடாதுன்னு தாப் போட்டுக்கிட்டு என்ன பண்றான், அந்த கண்ணாடியை பார்த்து முன்ன வந்துங்க முதல் விருப்பமா வந்து அவனுக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கு, அந்த மூக்கு சப்பையா இருக்குல்ல அந்த பிரச்சனை தான். அதை வந்து அந்த மோம்பாகர் கண்ணாடிகிட்ட சொல்றாங்க, கண்ணை மூடி கண்ணாடியே அதிசய கண்ணாடி, என்னுடைய மூக்கை வந்து கொஞ்சம் நீளமாக்கி வை, என்னுடைய மூக்கை கொஞ்சம் நீளமாக்குங்க. அதே மாதிரி கண்ணாடி வந்து மூக்கை வந்து நீளம் ஆக்கிறது. அவன் பார்க்கறான், ரொம்ப நீளமா வந்துருது, அசிங்கமா இருக்க, ஆளை அடையாளம் தெரியல, மூக்கு நீளமாயிருச்சு, ரொம்ப நீளமாயிருச்சு, அடாடா என்னடா பெரிய சிக்கலா போச்சே அப்படின்னு சொல்லி என்ன என்ன பண்றான், ஐய ரெண்டாவது விருப்பம் இவன் சொல்லணும். இவன் என்ன பண்றான், அந்த கண்ணாடி பார்த்து எனக்கு இந்த மூக்கெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்றான். உடனே என்ன கண்ணு கண்ணை திறந்து பார்க்கறான், மூக்கே காணா. இது என்ன பெரிய ஒன்றும் புரியல. முன்ன மூக்கு ரொம்ப நீளமாச்சு, இப்போ மூக்கே இல்லாம போயிடுச்சு, இது ரொம்ப அசிங்கமா இருக்கு, ஐயய்யே வேணாம் வேணாம் இது வேணாம் அப்படின்னு சொல்லி இப்போ அவன் ரெண்டு கேட்டாங்க. இப்போ மூணாவது விருப்பம் மட்டும்தான் பாக்கி இருக்கு. என்ன பண்றான், எனக்கு வந்து அந்த பழைய மூக்கே கொடுத்துரு அப்படிங்கிறான். இவனுக்கு அந்த பழைய சப்ப மூக்கே வந்துருது, வேற ஒன்றும் வழியில. இனிமேல் அதுக்கு மேல அவன் அந்த கண்ணாடிக்கு என்ன என்னமோ பழகி பார்க்குறான், எனக்கு ஒன்றும் ஒரே விருப்ப விருப்பத்தை நிறைவேற்றி வையா அது இதுன்னு எது எதுவும் சொல்றான் கண்ணாடிட்ட, ஒன்றும் ஆகலை. ஏன்னா மூணு விருப்பம் தான் நிறைவேற்றி வைக்கும், மூணு நிறைவேற்றி வச்சிருச்சு. கடைசி பாருங்க, ஒழுங்கான ஏதாவது நல்ல கேள்வி கேட்டுருந்தா அவன் என்ன நான் வாங்கியிருக்கல விருப்பங்களை, நல்ல விருப்பங்களை நிறைவேற்றிருக்கலாம். அவன் அதெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாமல் எது எதையோ கேட்டு எல்லாம் சேர்ந்து கட்டிச்சு. இப்போ அவனுக்கு அந்த பேராசை பெரு நஷ்டமா முடிஞ்சிருச்சுங்க.